கொழும்பு கொட்டாஞ்சேனையில் ஒரு புதிய ஃபேஷன் புரட்சி, விசாகா.
வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் சங்கத்தின் ஏற்பாட்டில் தமிழ் மக்களுக்கு சர்வதேச நீதி கோரி சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டம் ஒன்று யாழ்ப்பாணத்தில் ஆரம்பமானது. குறித்த போராட்டம் யாழ் செம்மணி பகுதியில் இன்றைய தினம் வியாழக்கிழமை காலை ஆரம்பமாகிய நிலையில் எதிர்வரும் 29ஆம் திகதி வரை நடைபெறவுள்ளது. இலங்கையில் நடைபெற்ற உள்நாட்டு யுத்தத்தின் போது நிகழ்த்தப்பட்ட மனித உரிமை மீறல்கள் மற்றும் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் உள்ளிட்ட விவகாரங்களுக்கு நீதி வேண்டியும் உள்நாட்டு பொறிமுறையை நிராகரித்தும் சர்வதேச விசாரணையை வலியுறுத்தியும் செம்மணி விவகாரத்திற்கு நீதி கோரியும் குறித்த உண்ணாவிரத போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது.
இன்றைய தினம் 25/9/2025 ஆண்டு இன்றைய தினம் இந்த உணவு தவிர்ப்பு போராட்டத்தை ஒரு சுழற்சி முறையிலே நாம் செய்ய 5 நாட்கள் தீர்மானித்திருக்கின்றோம்.
இதே போன்று இந்த உணவு தவிர்ப்பு போராட்டத்தை 29ஆம் தேதி வரைக்கும் சுழற்சி முறையில் செய்ய இருக்கின்றோம்.
நாங்கள் சர்வதேச பொறிமுறையைத்தான் நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவரை இந்த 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 பிள்ளைகளை கூட சரணடைந்தவர்கள், இவர்களைப் போல எத்தனையோ எத்தனையோ குடும்பங்கள் எல்லாம் சரணடைந்தவர்கள். இந்த சரணடைந்தவர்களை என்ன சொல்லி கூப்பிட்டீர்கள்? உங்களுக்கு மன்னிப்பாக உங்களுக்கு விசாரணை செய்து விடலாம் என்றுதான் கூப்பிட்டார்கள்.
நாங்கள் போராடி கொண்டு நிற்கிற அம்மாக்கள் எல்லா நாடுகளுக்கும் தெரியும். இலங்கையில இருந்து முழு நாடுகளுக்கும் தெரியும். இந்த நாடுகள் ஏன் எங்களுக்காக ஒரு நீதியை பெற்று தராமல் மௌனம் சாதிச்சு கொண்டிருக்கிறன்றது தான் எங்களுக்கு தெரிய இல்லை.
குறித்த போராட்டத்தில் வடக்கின் 5 மாவட்டங்களை சேர்ந்த வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள், செயற்பாட்டாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டுள்ள நிலையில் போராட்டத்தின் ஆரம்பத்தில் தியாக தீபம் திலீபனின் திருவுருவப் படத்திற்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் உள்நாட்டு பொறிமுறையை நிராகரிக்கின்றோம், தமிழ் இனவழிப்புக்கும் காணாமலாக்கப்படுதல், போர்க்குற்றங்கள் மற்றும் மனித புதைக்குழிகள் குறித்து நாம் சர்வதேச சுயாதீன விசாரணையை மட்டுமே கோருகின்றோம் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.